ஆண்டிப்பட்டி அருகே சிறைப்பாறை மலை கிராமத்தில் பலத்த காற்றுடன் பெய்த கனமழை காரணமாக ஆறு ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த கரும்பு பயிர் சாய்ந்தும் உடைந்தும் சேதம். ஆறு லட்சம் ரூபாய் அளவிற்கு நஷ்டம் ஏற்பட்டதால் இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை மூன்று மணி அளவில் விவசாயி வேதனை. தமிழ்நாடு அரசு நஷ்டஈடு வழங்க வேண்டும் என கோரிக்கை. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகாவிற்கு உட்பட்ட சிறைப்பாறை மலை கிராமத்தைச் சேர்ந்தவர் விவசாயி ரவி. இவர் சிறைப்பாறை மலையடிவாரத்தில் உள்ள தனது விவசாய தோட்டத்தில் ஆறு ஏக்கர் பரப்பளவில் கரும்பு பயிர் சாகுபடி செய்து ஓராண்டு பயிரான கரும்பு ஆறு மாதங்கள் வளர்ந்திருந்த நிலையில் இப்பகுதியில் கடந்த இரண்டு தினங்களாக பலத்த காற்றோடு கூடிய கனமழை பெய்து ஆறு ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்டிருந்த ஆறு மாத பயிராக இருந்த கரும்புகள் முற்றிலும் சாய்ந்து உடைந்து சேதமானது. இதனால் ஏக்கருக்கு ஒரு லட்சம் ரூபாய் என ஆறு ஏக்கருக்கு ஆறு லட்சம் ரூபாய் வரை செலவு செய்து நஷ்டம் ஏற்பட்டதால் மிகுந்த வேதனை அடைந்துள்ள விவசாயி ரவி கடன் வாங்கி கரும்பு விவசாயம் செய்து வந்த நிலையில் காற்றுடன் பெய்த கனமழை காரணமாக ஆறு ஏக்கரில் கரும்பு பயிர் முழுவதும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தமிழக அரசு தனக்கு உரிய நஷ்டஈடு வழங்க வேண்டும் என்றும் அதற்கான உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளார்.
என் பேர் வந்து ரவி, ஊர் வந்து சிறப்பாறை, கடமலைக்குண்டு மயிலை ஒன்றியம். நான் கடந்த ஆண்டுகளாக வெ- வெள்ளாமை செய்யாமல் தான் இருந்திருந்தேன். இந்த வருஷம் வந்து கரும்பு போட்டிருந்தேன். கரும்பு போட்டதுனால இரண்டு நாள் மழை பெஞ்சதுனால ஏகப்பட்ட பாதிப்பாகி போச்சு. இது வந்து நான் வட்டிக்குத்தான் வாங்கி விவசாயம் பண்ணிட்டு வந்துக்கிருக்கேன். இதனால ஏகப்பட்ட பாதிப்பானதுனால அடுத்து என்ன செய்ய போகிறோம்னு எனக்காக ஒன்றும் புரியல. ஒன்று மருந்து வாங்கி குடிக்கிறதா, இல்லை இப்படியே வச்சு நிலைய நாட்டுறதா, என்ன செய்யணும்னு என்ன என்னால் ஒன்றுமே செய்ய முடியல. அடுத்து இந்த கரும்பு வந்து அறவ அறவல்லாமதே இது வந்து நிமித்தி ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு ஆளுக்கு சம்பளம் கொடுத்து வேலை பார்க்கணும்னாலும் அறநூறுரூவா சம்பளம் கேட்குறாங்க. இது எத்தனை நாளை வச்சு நான் வேலை பார்க்குறது? இதை இதே மாதிரி நான் நிறைய நஷ்டமாகி ஏகப்பட்ட லாஸ் ஆகிட்டே நான் இருக்கேன். இதை வந்து எனக்கு வந்து இந்த நஷ்டீடை வந்து அரசாங்கம் நல்லபடியாக எனக்கு சரி பண்ணி கொடுக்க வேண்டும்.
எவ்வளவு நஷ்டமாச்சு? என்ன?
இது வந்து ஆறு லட்ச ரூபா இப்போ எனக்கு காலி. ஆறு லட்ச ரூபா ஒரு ஏக்கருக்கு ஒரு லட்ச ரூபா மானிக்கு சொட்டு நீர் போட்டு எல்லா வேலையும் பார்த்துருக்கேன். பூரா வட்டிக்கு வாங்கிட்டே வாங்கி ப- போட்டிருக்கேன். அது நான் மூணு ரூபா வட்டி நாலு ரூபா வட்டிக்கு வாங்கிட்டேன் போட்டிருக்கேன். என்கிட்ட இப்போதைக்கு எந்த வரு வருமானம் வாழ் அரசுக்கு வந்து எனக்கு வந்து இதை வந்து நஷ்டீடு வழங்கணும்.
என்ன கோரிக்கை வைக்கிறீங்க அரசுக்கு?
பாதிப்பு எனக்கு நிவாரணம் வாங்கி கொடுக்கணும். இதை நாங்கள் கேட்டுக்கொள்கிறேன் அரசுக்கிட்ட.